விளக்கு பூஜையாகப்பட்டது மிகவும் சிறப்பாக நமது ராஜருத்ரகாளியம்மன் ஆலயத்திலே நிறைவு பெற்றது. எல்லாரும் அவங்கவுங்க நினைச்ச காரியமெல்லாம் நடக்கணும், அவங்கவுங்க வேண்டிய காரியமெல்லாம் நிறைவேறணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமது ருத்ரகாளியம்மன் சார்பாக வேண்டிக்கிறோம். எல்லாரும் பிரசாதம் சாப்பிட்டு பத்திரமா பொறுமையாக வீட்டுக்கு போகணும்னு ஆலயம் சார்பாக கேட்டுக்கிறோம்.
அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அதுக்கு அடுத்தபடியாக கருப்பு வாக்கு இருக்கு. கருப்பு வாக்கு கேட்குறேன். கருப்பு வாக்கு அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சி இருக்கு. அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே திருவிளக்கை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு வாசலுக்கு முன்னாடி எடுத்து வச்சு தீபத்தை ஏற்றி வீட்டுக்கு உள்ளார கொண்டு போய் சாமி ரூம் கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு உங்களுடைய தாய் தந்தையார் கணவர்கள் காலிலிருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அந்த மஞ்சள் அச்சதி அவங்ககிட்ட கொடுத்து அவங்க தலைமையில போட சொல்லுங்க. உங்க குழந்தைகள் இருந்தால் அவங்க குழந்தைங்க உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த மஞ்சள் அச்சதியை நீங்க அவங்க மேலே போட்டுக்கலாம்.
பூஜை நிறைவு பெற்றது. ஸ்ரீ ருத்ரகாளியே துணை, ஸ்ரீ ராஜருத்ரகாளியே.